Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக செயற்பாட்டாளர் மத்தூர் சத்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் adani அவர்களுடைய வழக்கு குறித்த விசாரணை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல நடைபெற்று இருக்கிறது. அதுல வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு chandrachud அவர்கள் தலைமையிலான அமர்வு தான் அதை விசாரிச்சு கொண்டிருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே இது இது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் தான் அப்படின்றது ஆரம்பத்திலே தெரிந்தது. அவர் மீது ஒரு முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையின் அடிப்படையில ஒரு விசாரணை அறிவிக்கப்பட்டு விட்டது. செபி தலைமையில நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு கேஸ் மட்டும் அதுல பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்காணிப்பதற்காக மானிட்டரிங் டீம் ஐந்து பேர் கொண்ட குழு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த விசாரணையில இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட்டின் படி பார்த்தோம் அப்படின்னா, ஆக்கர்ப் அப்படின்ற ஒரு நிறுவனம், ஹிண்டன்பர்க்ன்ற நிறுவனம், இந்த ரெண்டு பேர் கொடுத்த அறிக்கையை வந்து ஆதாரமா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் மறுத்திருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் முதல்ல இது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பார்வையாளர்களும் புரிஞ்சுக்கணும். இது adaniயை பற்றிய வழக்கல்ல, adaniயை ஆஹ் விசாரிக்க செபிக்கு தகுதி இருக்கிறதா என்று தீர்மானிக்கிற வழக்கு தான். இப்ப இதுல வந்த வெற்றியை எதுக்கு வந்து செபி கொண்டாடுறதுக்கு விட்டுட்டு adani கொண்டாடுறதுன்னு தெரியல.
ஓகே.
இப்ப வந்து மதுர் சத்யா அப்படிங்கிற ஒரு சீரியல் கில்லர், அவர் மேல வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடத்துது, அந்த இன்வெஸ்டிகேஷன்ல எங்களுக்கு வந்து திருப்தி இல்லை அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல ஒரு வழக்கு தொடுத்தா சிபிஐக்கு மாற்றுங்கள் அப்படின்னு வழக்கு தொடுக்கும் போது சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை, போலீஸே விசாரிக்க வேண்டும் என்று சொன்னா மதுர் சத்யா என்ற சீரியல் கில்லர் உண்மை ஜெயித்து விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது?
ஆ.
அப்ப adani கொண்டாடுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கேயே நம்மளுக்கு தெரியுது செபி இன்வெஸ்டிகேஷன் அவருக்கு சாதகமாகத்தான் நடக்க போகுதுன்றது கோர்ட்டுக்கு தெரியுமோ இல்லையோ adaniக்கு தெரியும் அப்படிங்கிறத அவரே வெளிப்படுத்துறாரு.
ம்.
இது வந்து நாடு முழுக்க வெட்ட வெளிச்சத்துல பேசுறாரு அவரு. அப்படி இருக்கும்போதுதான் இந்த பின்னணியில தான் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செபி ஆஹ் மே மாசமே என்ன சொல்லு சொன்னாங்கன்னா, செபிக்கு வந்து இதுக்கு மேல டைம் கொடுக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னும் போது, ஏன்னா மார்ச்லயே அந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. செபி வந்து இன்னொரு ஆறு மாசம் வேணும்னு கேட்டு மே மாசத்துல வந்து அவங்க வந்து பேரம் பேசி உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், ஃபர்ஸ்ட் செபி வந்து minimum six months we needed அப்படின்னு கேட்டுச்சு.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த மினிமம்ல தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்க எத்தனை நாள் தான் விசாரிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லி ஆகஸ்ட் பதினாலாம் தேதியோ பதினேழாம் தேதியோ சமர்ப்பிக்க சொன்னாங்க ரிப்போர்ட்டை. அப்படியும் நவம்பர் வரைக்கும் செபி அந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்காதனால இன்னொரு பிஏஎல் வழக்கு தொடுத்தாங்க. இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு நீங்க வந்து செபியை நீங்க வைக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு சாமானியர் மீது வழக்கு போட்டு அவருக்கு வந்து ஒரு கால அவகாசம் கொடுத்தா அதை மீறும் போது அவர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு திருப்பி தூக்கி உள்ள வைக்கிறீங்க ஜெயில. அப்ப செபி அப்படிங்கிற இவ்வளவு பெரிய நிறுவனம் ஆறு மாசம் டைம் கொடுத்தும் அதுக்கப்புறம் மூணு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தும் அவங்களால முடிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு பெரும் குற்றம், அவங்கள கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வைக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
இது மட்டும் இல்லாம ஜெயராம் ரமேஷ் வந்து மே மாசத்துல ட்வீட் போட்டிருக்காரு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். செபி மஹுவா மைத்ராவோட கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூலை, எப்ப இந்த ஹிண்டன்பர்க் வரதுக்கு முன்னாடி, இப்போ இந்த கோர்ட்டு கேஸ் நடக்கிறதுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே மஹுவா மைத்ரா கேட்ட கேள்விக்கு yes ma'am, SEBI is investigating companies link to Adani அப்படிங்கிற பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. Finance minister finance minister for state வந்து கொடுத்துருக்காரு அந்த பதிலை.
ம்.
இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் வந்து பிரசாந்த் பூஷன் வந்து இந்த வழக்குல கேட்டிருக்கிறாரு, இவங்க வந்து பொய் சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட.
ம்.
அதாவது இந்த ஹிண்டன்பர்க் வழக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க இல்லையா, அப்போ செபி என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி நாங்க அதானியை விசாரிக்கல, இப்பதான் இந்த விசாரணையை தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அதானிய அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து tushar mehta என்ன சொல்றாரு, இது அன்கனெக்டட் கேஸுங்க அப்படின்றாரு. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதுலயே அந்த கேள்வி பதில் பாராளுமன்றத்துல மஹுவா மொய்த்ராவின் கேள்விக்கு அமைச்சர் பதிலளிக்கும் போது என்ன சொல்லிருக்காருன்னா, adani குரூப்பை பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸை வயலேட் பண்றதுக்காக விசாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
ம்.
அப்ப ஹிண்டன்பர்க்ல சொன்னதுலயும் ஒரு அக்யூசேஷன் என்ன, பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸை வந்து அவங்க வந்து வயலேட் பண்ணிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து இருபத்தஞ்சு சதவீதம் மினிமம் வந்து நீங்க பப்ளிக்ல ஷேர் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது விதி, அதை அவங்க வயலேட் பண்ணிருக்காங்க. ஏன்னா நாங்க வந்து ஆல்ரெடி பார்த்துக்கிறோம், அந்த நாசர் அலி சிங்சாங்லி அப்படின்ற ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இவரே தன்னோட கம்பெனி ஷேரை வாங்கினால அது இருபத்தஞ்சு பர்சன்ட்க்கும் கீழே போயிருக்கும். அப்ப அந்த பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸையும் அவர் வயலேட் பண்ணிருக்காருன்றதான் வந்து ஆக்கர்ப்பு ஹிண்டன்பர்க் ரெண்டு பேரும் சொல்ற குற்றச்சாட்டு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இப்ப நாங்க விசாரிக்கிறது மணி லாண்டரிங்க்கு, இல்ல இப்ப நாங்க விசாரிக்கிறது வந்து அவங்க பப்ளிக் டிஸ்க்ளோசருக்கு, அதாவது அவங்க தவறான அக்கௌண்ட்டை வந்து வெளியே விட்டாங்க அப்படிங்கிறதுக்கு.
ம்.
ஆனா நாங்க முன்னாடி விசாரிச்சது வந்து பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸ், இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒரு அபத்தமான வாதம். ஏன்னா இவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் நேரம் எடுத்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல காம்ப்ளெக்ஸா எல்லா நாம்ஸும் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு, இது வெளிநாட்டுகள்லாம் போகுது, அதனாலதான் எக்ஸ்டென்ஷன் கேட்கறேன். இவங்களே தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸும் அந்த கேஸும் நீங்க தனித்தனியா தான் பாக்கணுங்கிறாங்க. நீங்க இவங்க வந்து இவங்களுக்கு தேவையான வாதம் இருக்கும்போது இதெல்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கு, இந்த கேஸை பார்த்தா அந்த கேஸை பார்க்கணும், அந்த கேஸை பார்த்தா இந்த கேஸை பார்க்கணும், இவங்களே வாதாடுறவங்களே எதிர்த்தரப்புல இந்த வாதத்தை வைக்கும் போது இல்ல இல்ல இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டத்தை பார்க்க முடியும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இதுல கோர்ட்டின் வர்க்கத்தன்மை அப்படி அப்பட்டமா வெளிப்பட்டிருக்குது.
ம்.
வர்க்கத்தன்மை அப்படின்னு சொல்லும் போது அவங்க பணக்காரங்களுக்கு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறது கிடையாது. இப்ப நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கொரோனா முதல் அலை வந்தது, இரண்டாம் அலை வந்தது. முதலாம் அலையிலையும் அரசு கேவலமா தான் நடந்துக்குச்சு, இரண்டாம் அலையில ரொம்ப கேவலமா நடந்துக்குச்சு. ஆனா முதலாம் அலையில மௌனம் காத்த சுப்ரீம் கோர்ட்டு இரண்டாம் அலையை போது சுவ மோட்டோல எல்லா கேஸையும் வாங்கி பாக்குது. ஏன் ஏன்னா முதலாம் அலையின் போது இந்த நீதிபதிகளோ இந்த நீதிபதிகள் வட்டாரத்துல இருக்கிறவங்களோ அந்த வர்க்கத்தை சார்ந்தவங்களோ பாதிக்கவே படல, சாமானியர்கள் தான் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மைல் நடந்தாங்க. ஆனா இரண்டாம் அலை வரும்போது இவங்களே ஆக்சிஜன் சிலிண்டருக்கு நடப்பட வேண்டியதா போச்சுன்றதுனால உடனடியா வந்து நீதிமன்றம் கேட்டு விசாரிக்குது. அதே போலதான் இந்த வழக்குலையும் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, சாமானியர்களுக்கு ஒரு நீதியாகவும் adani போன்றவர்களுக்கு ஒரு நீதியாகவும் இருக்குது. இப்ப நீங்க வந்து ஒரு கோர்ட்ல ஆஹ் கோர்ட்டுக்கு என்ன அதிகார வரம்பு அப்படின்னு பேசும்போது நீங்க வழக்கமா நீங்க கவனிச்சுட்டு வரதுனால இந்த லைவ்ல அப்படின்றதெல்லாம் எல்லாரும் நம்ம பாக்குறோம். நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்ங்கிறதுனால பாத்திருப்பீங்க.
எப்படி வாதங்கள் இருக்கும்னா, நாங்க அதை விசாரிக்கணும்னு நீதிபதி சொல்லுவாரு. tushar mehta என்ன சொல்லுவாருன்னா, அங்க தலையிட வந்து நீதிபதிக்கு வந்து இது இல்லையா, இல்ல வந்து நீதித்துறைக்கு வந்து அதிகாரம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வந்து அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அதிகாரம் இருக்கா இல்லையாங்களா நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல ஆவணத்தை கொடு, அதுக்கப்புறம் வந்து அதை நாங்க தலையில்லாம வேணாம்ன்றதை டிசைட் பண்றோம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஏன் இந்த மேரேஜ் ஈக்குவாலிட்டி வழக்குல கூட சாய் தீபக் பேசும்போது எங்களுக்கு நீ வந்து சட்டம் சொல்லி தெரியா அப்படின்னு வந்து நீதிபதி கேட்டார். இப்படிதான் போகும். ஆனா இந்த வழக்குல பாருங்க, நீதிபதியே முன் வந்து சொல்றாரு, செபியை இதுக்கு மேல போகிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் எல்லாம் இல்லைங்க அப்படின்னு நீதிபதியே சொல்லிக்கிறாரு.
இப்ப செபில தலையிடுறதுக்கும் அதிகாரம் இல்ல, பார்லிமெண்ட்ல தலையிடவும் அதிகாரம் இல்ல, கவர்னர்கிட்ட தலையிடவும் அதிகாரம் இல்ல.
அப்போ
அப்ப எதைதான் அவங்களால அதிகார வரம்புக்குட்பட்டு செய்ய முடியும் இந்த adani விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்?
எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கறத இப்ப பாருங்க, அவங்க வந்து அந்த கமிட்டி ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அந்த கமிட்டியில கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்றதான் வழக்கு. அந்த கமிட்டியை கலைச்சிருங்கலாம் யாரும் கேட்கல, இந்த அந்த கமிட்டி மீது குற்றச்சாட்டுலாம் வைக்கல, அதுல ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஓபி பட் அப்படிங்கிற நபர் முன்னாள் ஸ்டேட் பேங்கோட சேர்மன், அவர் கிரீன் கோ நிறுவனத்துக்கும் சேர்மனாக இருந்திருக்கிறாரு. கிரீன் கோ நிறுவனம் அதானியும் சேர்ந்து பல வருடங்கள் பல பில்லியன் டாலருக்கு வந்து வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. அதனால அவர் அங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்படியெல்லாம் ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டும் இல்லைங்கிறாரு நீதிபதியை. அப்ப ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கணும், ஒரு லாஜிக்கல் ஃப்ளோ, அதுக்கு நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்.
ம்.
இல்லை இந்த மாதிரி இல்ல நீங்க வந்து இதே போன்றதான் மத்த இடத்துலயும் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றோம், இந்தந்த புரோட்டோகாலை தான் ஃபாலோ பண்றோம்னு எந்த எக்ஸ்பிளனேஷனும் கிடையாது.
ம்.
மெயினா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு இந்த குற்றச்சாட்டே என்ன அப்படின்னா, செபி அதானிக்கு ஆதரவாக பல விதிகளை தளர்த்திருக்கிறது. அதாவது எஃபிஐ அப்படின்னு சொல்ற ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர் ரெகுலேஷன்ஸையும், அப்புறம் எல்ஓடிஆர் அப்படின்னு சொல்ற listing of obligations and disclosure regulation அப்படின்னு சொல்றதையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தளர்த்தி இருக்கிறது. அது தளர்த்திய பிறகுதான் adani ரெண்டு லட்சம் கோடிக்கு அதிபராக இருந்த adani இருபது லட்சம் கோடிக்கு அதிபராகிறாரு.
ம்.
ஏன்னா அவர் பண்ண எல்லா மணி லாண்டரிங், மார்க்கெட் மேனிபுலேஷன் எல்லாமே இந்த விதிகள் தளர்த்துவதனால் ஏற்பட்டது. இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் போய் ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாம். அப்ப செபி இது இதுல உடந்தையாக இருக்கு அப்படின்னும் போது நீங்க அதை விசாரிக்காம என்ன பண்றீங்கன்னா, இந்த கமிட்டியை சொல்லிருச்சு, இப்படி திருடனே திருடன் காமிச்சுக்கிட்ட மாதிரி ஒரு கமிட்டியை வச்சு நீங்களே உங்களுக்கு கிளீன் சிட் கொடுத்து நீங்களே உங்களை விசாரிக்கலாம் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதுல வந்து எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் கிடையாது. இத்தனைக்கும் வந்து செபி தான் என்ன சொல்லுச்சுன்னா, செபியும் ஆஹ் மற்ற இதுல விசாரிக்கிற அந்த கமிட்டிக்கும் வெளியே போய், அதாவது ஃபாரின்ல எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு we have hit a wall அப்படிங்கறதான். அதுதான் வந்து காங்கிரஸ்ல வந்து ஜெயராம் ரமேஷ் விமர்சிச்சிருந்தார். அப்படி ஹிட் அ வால் நீங்க சொல்ற உங்கள்ட்ட இருந்து வெளியில போனாதான், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வச்சாதான் அது வெளிநாட்டிலையும் இன்வெஸ்டிகேஷன் நடத்த முடியும், இங்கேயும் பாம்பேல இன்வெஸ்டிகேஷன் நடத்த முடியும், எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத எந்த விதத்திலும் அவங்க கணக்கில் கொள்ளவே கிடையாது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஏன் இதை பொதுவாக இன்னைக்கு ஜூரிஸ்பிரூடன்ஸ் சொல்ற இன்னைக்கு சட்டம் எப்படி இயங்குது அப்படின்ற இடத்துல வச்சுதான் புரிஞ்சுக்கணுமா இருக்குது.
ம். ம்.
அதாவது செபி வழக்கு, adani வழக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு வேக்யூம்ல தனியா நடக்கிறது கிடையாது. அது வந்து இந்த ஒட்டுமொத்த நாட்டுல இருக்கிற எல்லா வழக்குகள் மத்தியிலும் சட்டம் எப்படி இயங்குது அப்படிங்கறத மத்தியில தான் நடக்குது அப்படின்றத நம்ம கணக்கில் கொள்ளும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூன்றாம் தரப்பாக இருக்கும் இந்த ஆக்கர் ரிப்போர்ட்டையோ ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டையோ ஒரு முகாந்திரமாக வைத்துக் கொண்டு நாங்க வந்து செபிக்கு எந்த உத்தரவையும் போட முடியாது, இல்ல அதுக்கு புதிய விசாரணைகளை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கரெக்ட், இதை தனியா பார்த்தா கரெக்ட். ஆனா இப்ப பாருங்க, நியூயார்க் டைம்ஸ் வந்து நியூஸ் கிளிக் நிறுவனத்தையும் அந்த நிறுவனத்தின் தலைவரையும் குற்றம் சாட்டி ஆகஸ்ட் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஒரு ஆர்டிகல் வெளியிடுறாங்க. அதுல இருந்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல வழக்கு பதியப்படுது அவங்க மேல. அவன் என்னென்ன குற்றத்தெல்லாம் நியூயார்க் டைம்ஸ் சொல்றானோ அந்த குற்றத்துக்காக வழக்கு பதியப்படுது.
ம்.
ஆச்சா, இப்போ அப்ப அரசுக்கு சாதகம் அப்படின்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து வர குற்றச்சாட்டுகளையும் கணக்குல எடுத்துக்க முடியுது. ஆனா அரசுக்கும் அரசுக்கு நெருக்கமானவர்களுக்கும் எதிராக இருக்கும்போது உங்களால வெளிநாட்டுல இருக்கிற எந்த ஆவணங்களையும் எடுத்துக்கொள்ள முடியாது. இதே போலதான் ரோனா வில்சன் ஓட மொபைல் போன்லயும் லேப்டாப்லயும் பக் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சனல் கன்சல்டிங் அமெரிக்கால இருந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்லும் போது அதெல்லாம் வெளிநாட்டு நிறுவனம், அதெல்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
ஆனா பாருங்க, வெளிநாட்டுல இருந்து ஏதாவது ஒரு தரவுகள் அடிப்படையில ஆஹ் இதெல்லாம் வந்து இப்ப பிரான்ஸ் நாட்டுல இருந்து வந்து ஒரு தரவு வந்திருக்குதுங்க, ரஃபேல் வந்து ஊழல்லாம் நடக்கலையா அப்படின்னா, ஆமா ஆமா கோர்ட் எனக்கு தான், ஆமா ஆமா கரெக்ட் தான், இந்த ஆவணம்லாம் எடுத்துக்க முடியும் அப்படின்னு. அப்ப இந்த இரட்டிப்பு தன்மையை தான் நம்ம கேள்விக்கு உள்ள உள்ளாக்க வேண்டியிருக்கு. யாருக்கு எந்த மாதிரியான தரவுகளை நீங்க வந்து மதிக்கிறீங்க அப்படிங்கிறது. அப்ப நீங்க வந்து இப்போ நாங்க யாரா வந்து அதை எவிடன்ஸாவே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லல.
ம்.
ஆனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. ஏன்னா இது வந்து மணி லாண்டரிங் கேஸ், இது ஒன்றும் உள்நாட்டுக்குள்ளேயே நடந்த ஒரு குற்றம் கிடையாது. வெளிநாட்டில இருந்து உள்நாட்டுக்கு பணம் வர வேண்டியதுக்கான குற்றம். அதே போல வெளிநாட்டில் இருப்பவர்கள் ஆஹ் முதலீட்டாளர்களாக காட்டிக்கொண்டு அதானிக்காக உள்ளிருந்தே வேலை பார்ப்பவர்கள் இருந்து குற்றச்சாட்டு எங்க உள்நாட்டுல இருந்தே வரும்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? வெளிநாட்டுல இருந்து குற்றச்சாட்டு வரும்ல இல்லையா?
ம்.
அப்ப அதோட உண்மைத்தன்மையை நீங்க உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சிட்டு கோர்ட் தள்ளி வச்சிருந்தா நாங்க வந்து சந்தோஷப்பட்டிருப்போம்.
ம்.
ஆனா உண்மைத்தன்மையை கூட ஆராய கோர்ட் ரெடியாக இல்லை. அது மூன்றாம் தரப்பு அப்படின்ற ஒரே திட்டவட்டமான வாதம் மட்டுமே வச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து இதுல என்ன ஒரு பெரிய கேவலம் அப்படின்னா, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே மொரிஷியஸ்காரன் அதானியை பேன் பண்ணிட்டான்.
ம்.
இந்த குற்றங்களுக்காக. மொரிஷியஸோட பினான்சியல் சர்வீசஸ் கமிஷன், இங்க எப்படி செபி இருக்கோ அந்த மாதிரி பினான்சியல் சர்வீசஸ் கமிஷன் மொரிஷியஸ்ல இருக்கு. அவன் adani இதெல்லாம் வயலேட் பண்ணிருக்கிறாரு, மணி லாண்டரிங்கை வயலேட் பண்ணிருக்காரு, இந்த பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸை வயலேட் பண்ணிருக்காருன்னு சொல்லி அதானிக்கு நெருக்கமான இல்ல அதானியின் சிஸ்டர் கம்பெனிஸ் அப்படின்ற சொல்ற ஃபர்ம்ஸை லைசன்ஸை கேன்சல் பண்ணிருக்கான் மொரிஷியஸ் அரசாங்கம். அப்ப மொரிஷியஸால அந்த நடவடிக்கை எடுக்க முடியுது, ஏன் செபியால எடுக்க முடியல அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா?
ம்.
ஏன் வந்து கரெக்டா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விதியை தளர்த்துறீங்க, அதுக்கப்புறம் அவர் உயர்றாரு அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. இந்த எந்த கேள்விக்குள்ளையும் சுப்ரீம் கோர்ட் நுழையவே கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
எனக்கு ஏதோ விஜயகாந்த் படம் பாக்குற மாதிரியே இருக்கு. அதுலதான் இப்படி பல நாடுகளுக்கு அரிசி கடத்திட்டு போவாங்க கப்பல்ல. பல நாடுகள்ல அவங்க வந்து தீவிரவாதிகளாகவும் அல்லது குற்றச்செயல்கள் ஈடுபட்டவங்களாகவும் இருப்பாங்க. இங்க வந்து அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஊழல் செய்பவர்களாக அவர்கள் அரசுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்கன்ற மாதிரி அதே மாதிரி எனக்கு தோணுது. இப்போ ஒரு சந்தேகம் வருது. இப்ப இந்த செபியை வந்து ஒரு அளவுக்கு மேல புஷ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. பார்லிமெண்ட்ல இன்னைக்கு மகோமைத்ரா கேஸ் வரும்போது பார்லிமெண்ட் அஃபேர்ஸுக்குள்ள நாங்க தலையிட முடியாது, உங்க அப்ளிகேஷனை ரிட்டை வந்து நாங்க எடுத்துக்கல, அதே நேரத்துல நிராகரிக்கவும் இல்ல, பதில் வரட்டும் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல எல்லாம் பொறுமை காக்கக்கூடிய நீதிமன்றம் செபிக்கு ஒரு டைரக்ஷன் மட்டும் கொடுக்குறாங்க. ஹிண்டன்பர்க்கோ ஆக்கர்போ இந்த செய்திகளை வெளியிட்டதன் மூலமாக ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல ஷார்ட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்ற அந்த வழிகாட்டுதலை மட்டும் கொடுப்பதற்கு எப்படி இடம் கிடைக்குது? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் இது வந்து கோர்ட் தனக்கு தானே வச்சுக்கிற ஒரு இதுவா தான் பார்க்க முடியுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப கோர்ட்டும் இப்ப கோர்ட்டுக்குமே வந்து அரசாங்கத்திட்ட ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. அந்த ஜட்ஜு ஜட்ஜுகள் அப்பாயின்மெண்ட்லேயே ஆகட்டும், இல்ல கோர்ட்டுக்கான அதிகாரம் என்ன. இப்ப நீங்க வந்து நம்ம முன்னே பேசிருக்கோம், இங்க ஆர் என் ரவியில இருந்து துணை குடியரசுத் தலைவர் தங்கர் வரைக்கும் எல்லாருமே வந்து நீதித்துறையின் அதிகாரத்தை முடக்கிட்டு பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை உயர்த்துவதற்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி வெளிப்படையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீதித்துறை இப்பதான் நம்ம வந்து உள்நோக்கம் கற்பிப்பதாக சொல்லுவாங்க, ஆனா இது உள்நோக்கம் கிடையாது, இது ஒரு அனாலிசிஸ். என்ன அப்படின்னா, நீதித்துறையும் என்ன மாதிரியான ஒரு ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கு அப்படின்னா, நம்ம எங்கெல்லாம் தலையிடணும் எங்கெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு தனக்குத்தானே ஒரு தணிக்கையை செஞ்சுக்குது நீதித்துறை. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு இப்ப நெருக்கமான கேசுகள் நடக்குது, ஜட்ஜு அப்பாயின்மெண்ட் கேஸ் ஆகட்டும், இல்ல அவங்களுக்கு தடையாக அவங்க செயல்பாட்டிலேயே தடையாக இருக்கிற, இல்ல நீதிமன்றத்தையே வந்து வெளிநாட்டுல இருக்கிற நீதிமன்றங்கள்லாம் இல்ல நீதி தலைவர்கள்லாம் வந்து காரி துப்புற விதமாக ஏதாவது கேஸ் இருக்குன்னா அங்க நம்ம இவங்கள்ட்ட பயங்கரமா வாதாட வேண்டியிருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அங்க நம்ம ஃபைட்டை போட்டுக்குவோம், இங்க நம்மளுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஃபைட்டு, இதுல போய் நம்ம ஏன் இவ்வளோ தலையிடணும் அப்படிங்கிற மாதிரி நீதித்துறை தன்னை செல்ஃப் ரெகுலேட் பண்ணிக்கிறதா நம்ம பாக்குறோம். அது வந்து இப்பன்னு கிடையாது, எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர இந்தியால எப்பயுமே பாத்தீங்கன்னா இப்போ வந்து எமர்ஜென்சி டைம்ல ஏடிஎம் ஜபல்பூர் கேஸ்ல வந்து Chandrachudஇன் தந்தையார் தான் வந்து எமர்ஜென்சி சட்டப்பூர்வமானது அப்படின்னு சொன்னாரு. பாபரி மஸ்ஜித் வழக்காகட்டும், நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், கண் கூட இடிச்சுதான் கோயிலை கட்டிருக்காங்கன்னு. அப்படி வந்து இடிச்சு கோயிலை கட்டினது, நீங்க வந்து அங்க கோயிலை கட்டிக்கோங்கன்னு சொல்றது கூட ஓகே, ஆனா அந்த இடிச்சவங்களுக்கு எந்த தண்டனையுமே இல்ல, அப்படியே அங்க கோயில் கட்டிக்கிறவங்க வேற நிலம் தரோம் அப்படின்னு சொல்ற ஒரு தீர்ப்பை இந்த நீதிமன்றத்தால வழங்க முடியுது. அப்ப எப்பயுமே பாக்குறோம், இக்கட்டான சூழ்நிலை நீதிமன்றங்கள், குறிப்பாக தலைமை அந்த உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது வந்து அதிகார வர்க்கத்துக்கு இணங்கிதான் போகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதை வந்து இன்னைக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு வாலண்டியரா வந்து அவங்களே வந்து செபி இன்வெஸ்டிகேட் பண்ணட்டும், நாங்க மூணு மாசம் டைம் தரோம். எதுக்கு மூணு மாசம் டைம்? நீங்க வந்து திட்டு இருக்கணுமா இல்லையா? ஏற்கனவே நீங்க வந்து உங்களுக்கு தேவையான கேஸ்ல விதிகளை வந்து மீறி அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் வாங்கும்போது பயங்கரமா காட்டமாக chandrachud வந்து பேசுறாருன்னு பாத்துக்கோம்.
ம்.
ஏன் ஈவன் கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி கேஸ்லயே கூட அப்ப மூணு வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கிறார் அவரு. நாங்க உங்களுக்கு மூணு மாசம் கொடுத்து அதுக்கப்புறம் ஆறு மாசம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தோம், அதுலயும் நீங்க விதியை மீறி இருக்கிறீங்க, இன்னும் மூணு மாசம் கேட்கறீங்களே, உங்களுக்கு எல்லாம் நியாயமா இருக்கா, நீங்க எல்லாம் என்ன வேலை பாக்குறீங்க, செபில சம்பளம் எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்க மாட்டாரா? ஏன் கேட்கல? செபி மீது நம்பிக்கை இருக்கிறது, இருபது கேஸ் விசாரிச்சாங்க, இன்னும் ரெண்டு கேஸ் தான் இருக்கு, அந்த ரெண்டு கேஸை விசாரிச்சு எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு ஏன் சொல்லணும்? இன்னைக்கே வந்து செபியை வந்து நீங்க அட்லீஸ்ட் ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, ஒரு ஃபைனு, இல்ல வந்து நீங்க அவங்களுக்கு கால அவகாசம் ஏதாவது கொடுத்துருந்தா தானே அந்த விசாரணை அப்படிங்கிறது நியாயமாக நடக்கும் அப்படின்னு மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இது என்னவோ எப்படி இருக்குன்னா, நீதித்துறை, செபி எல்லாரும் சேர்ந்துகிட்டு எப்படி மாரிதாஸ் வழக்குல வந்து சுவாமிநாதன் அவர்களே இறங்கி மாரிதாஸ்க்காக வாதாடினாரோ அந்த மாதிரி இன்னைக்கு நீதிபதிகள் இறங்கி செபிக்காக வாதாடின மாதிரி தான் தெரியுது. அங்க tushar mehta வாதாடினாரா இல்லையானு தெரியல, அவர் சும்மா பேப்பரை மட்டும் தான் பாஸ் பண்ணிருக்காரு. நீதியரசர்களே வந்து செபிக்காக வந்து வக்காலத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே, இப்ப இந்த விஷயத்துல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், இப்ப இருபது கேஸ் முடிச்சிட்டாங்க. இப்ப போன தடவை ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்ன எதிர்பார்க்கலாம்? குறைந்தபட்சம் அந்த இருபத்தி ரெண்டு கேசஸ் என்கொயரி பண்ண ரிப்போர்ட்டை வந்து வெளிப்படையா அறிவிப்பாங்களா? என்ன எதிர்பார்க்கலாம்?
அந்த இருபது கேஸ் இல்ல இருபத்தி ரெண்டு கேஸ் இப்ப நீங்க வந்து அவங்க ரிப்போர்ட்டா ரிலீஸ் பண்ணா நம்மளால அதை புரிஞ்சுக்கிடவே முடியாது. ஏன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த இந்த கேஸை இழுத்தடிக்கிறது பாத்தீங்கன்னா it is a complicated case அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
ஏன்னா இதுல வந்து பல லட்சம் கோடி ரூபாய்க்காக பல லட்சம் டிரான்சாக்ஷன்களை நாங்க வந்து முறை பார்க்க வேண்டியிருக்குது, சரி பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப அந்த இருபது கேஸோ இருபத்தி ரெண்டு கேஸோ என்ன பண்ணுவாங்கன்னா பல்கா வந்து ஒவ்வொரு கேஸுக்கும் ஆயிரம் பக்கம் பிடிஎஃப் போட்டு விட்டாங்கன்னா அது என்னைக்கு உட்காந்து படிச்சு நீங்க என்ன என்ன குற்றம் இதுல வந்து கரெக்டா தான் பண்ணிருக்காங்கன்னு எப்படி தெரியும்?
ஓ.
நம்ம வந்து இங்க எழுபது பக்கம் நூறு பக்கம் இருக்கிற பட்ஜெட் டாக்குமெண்ட்லயே வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அவ்வளவு வெளிப்படையாக பேலன்ஸே ஆகாத, இல்ல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க அலோகேட் பண்ணிருக்கோன்றதை இந்த நிதியாண்டுல வந்து தாக்கல் பண்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது செபிங்கிற நிறுவனம் ஒரு இருபது கேஸு, பல நிறுவனங்கள், பல வருடங்கள், பல லட்சம் கோடின்றதை எப்படி வெளியிடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அதுல இருந்து நம்மளால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. இன்னொன்னு, இந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு கேஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா வச்சிருந்துட்டு எப்படின்னா இப்ப வேலை நடக்காது ஒரு இடத்துல சும்மா உட்காந்து டீ குடிச்சிருப்பாங்க, டைம் ஆச்சு நான் வேலை நடந்த மாதிரி ஏதாவது காட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மூணு மாசம் முடியும் போது ஆஹ் இதுலயும் வந்து இந்த ரெண்டுலயும், ஏன்னா டப்புன்னு இருபத்தி ரெண்டு கேஸ்லயும் வந்து அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டா நம்ம தன்மையா இருக்காது, நாங்களும் கொஞ்சம் வேலை பார்த்த மாதிரி பாவலா காட்டணும் இல்லையா? அதனால வந்து மாசம் மாசம் ஆஹ் இந்த மாசம் வந்து பதினஞ்சு கேஸ் நாங்க முடிச்சிட்டோம், அடுத்த மாசம் கேட்டா பதினெட்டு கேஸ் முடிச்சிட்டோம், ஆஹ் இப்ப இருபது கேஸ் முடிச்சிட்டோம், மூணு மாசம் கழிச்சு கழிச்சு தான் இருபத்தி ரெண்டு கேஸ். லெஜிட்டா இருக்கணும் இல்லையா? இது நம்ம ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவங்க எல்லாம் நிறைய தெரியும். ஒரு ஒண்ணுமே இல்லாத ஃபீச்சரை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே நாள்ல முடிச்சிருவாங்க. ஆனா ரெண்டு வாரம் முடிச்ச மாதிரி டெய்லி மேனேஜருக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அப்படிதான் வந்து சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற விவரம் தெரியாத மேனேஜருக்கு வந்து இந்த செபி வந்து இந்த ஐடி எம்ப்ளாயி செபி வந்து அப்டேட் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்ப்போம்.
ம்.
மூணு மாசம் கழிச்சும் adani அப்பழுக்கற்றவர், குற்றமற்றவர் அப்படின்னு தான் வரும்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அதனாலதான் செபியை விசாரிக்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். செபி ஏற்கனவே காலதாமதம். நம்ம நீங்க முன்னாடி விஜயகாந்த் படம்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி அதே மாதிரிதான் விஜயகாந்த் படத்துல விஜயகாந்த் அடி அவர் அடி வாங்கி திருப்பி அடிச்சு எல்லாத்தையும் காப்பாத்தினதுக்கு அப்புறம் போலீஸ் வரும் இல்லையா, அப்படிதான் செபி உள்ள வந்தது அப்படின்னு பாக்குறோம்.
ம். ம்.
இந்த நண்பருக்கோ ஆக்கர்ப்போ இதுல தலையிட்டு இருக்கவே கூடாது. இந்த குற்றங்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது செபி தான் அதை முதல்ல விசாரிச்சிருக்கும். இன்ஃபேக்ட் செபிக்கு முன்னாடியே அது தெரியும்ன்றதா பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மினிஸ்டர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்றபடி பார்த்தா அவங்க ஏற்கனவே இவர் பப்ளிக் ஃப்ளோட் நாம்ஸை வந்து விதியை மீறிருக்கான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது
இவர் மேல adani மேல அக்யூசேஷன் பண்ற அதே டைம் பீரியட்ல தான் சித்ரா ராமகிருஷ்ணன் செபியில இருக்கிறாங்க.
சித்ரா ராமகிருஷ்ணன் செபியில் இருக்கிறாங்க. ஒரு சாமியார் இமெயில் அனுப்புவதன் பேரில் அவங்க வந்து பாருங்க, ஹிண்டன்பர்க், ஆக்கர் இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து சமர்ப்பிக்கிற ரிப்போர்ட்டு, ஆதாரங்கள் இதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. ஆனா ஒரு சாமியார் இமெயில் அனுப்பிச்சாருன்னா அது வந்து இங்க வந்து சரியான ஆதாரம், அதை வச்சுக்கிட்டு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னும் அந்த சித்ரா ராமகிருஷ்ணன் வழக்கு என்னாச்சுன்னு தெரியாது. அவங்க செபியில எவ்வளவெல்லாம் தாக்கம் ஏற்படுத்தினாங்க, அவங்களால எவ்வளவு சேதாரம் ஏற்பட்டுச்சு, அவங்க யார் யாரெல்லாம் எந்தெந்த திருடர்கள்லாம் உள்ள விட்டாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு நீங்க வந்து செபி இல்ல ஆர்பிஐ இல்ல நீங்க வந்து ஒரு டிஃபென்ஸ் விங்ல ஏதாவது வந்து நீங்க ஒரு செக்ரட்டரியா இருக்கிறீங்க, உங்க மேல ஒரு குற்றம் சுமத்தப்படுதுன்னா உங்களை மட்டும் ஜெயில வச்சு உங்களை தண்டிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க வந்துட்டு இந்த இந்த ட்ராய் வார் தெரியும்ல வரலாற்றுல, நீங்க வந்து கேட்டை திறந்து விட்டோன்னே இந்த கேட்டை திறந்து விட்டோன்னு தூக்கி தூக்குல போட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
அவன் கேட்டை திறந்து விட்டு இருக்கிற ஒரு உள் சாம்ராஜ்யம் உள்ள வந்து அந்த ராஜாங்கத்தை அழிச்சிட்டு போயிடுச்சே. அப்போ உள்ள வந்தவன் எவன் தானே பாக்கணும். அந்த கேட்டை திறந்து விட்டோன்னு தூக்கி உள்ள போட்டு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரிதான் நீங்க வந்து இந்த சித்ரா அம்மாவை தூக்கி நீங்க உள்ள வச்சுட்டீங்க அப்படிங்கிறது முடிவு அப்படின்ட்டு இருக்கீங்க. அப்ப அந்த கால அளவுல வந்து adani என்னெல்லாம் பண்ணிருப்பாரு. அப்ப சித்ரா இருந்தபோது தான் நீங்க இந்த விதிகள் தளர்த்தப்பட்டதெல்லாம் வந்தது. அப்ப அது இதையும் சேர்த்து தான் நீங்க கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும். நம்ம அந்த அளவுக்கு கூட கேட்கல. நீங்க அவங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, செபி இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு கேட்கல. செபியை விட்டுருங்கப்பா, செபியை விட்டுட்டு நீங்களா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆரம்பிச்சு அதை வந்து ப்ரோப் பண்ணுங்கன்னு கேட்டா அது முடியாதுங்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து நம்ம என்ன சொல்றோம்னா வெட்ட வெளியாக உச்ச நீதிமன்றமும் இதுல வந்து காம்ப்ளசண்டா இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.